வணக்கம் நண்பர்களே. அதிமுக கட்சியிலிருந்து சீனியர் தலைவர்கள் செங்கோட்டையன் உட்பட ஒரு 7 பேர் நீக்கப்பட இருப்பதா, நீக்கவில்லை, அவர்களை அணி மாற செய்ய, கட்சி மாற செய்ய முயற்சிகள் நடப்பதாக நான் ஒரு பதிவிட்டிருந்தேன் என்னுடைய சேனலில். அந்த 7 பேரும் எப்படியாவது நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்? அந்த 7 பேரும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்களால் அல்லது ஏதோ ஒரு விவகாரத்தால் அவங்க எடப்பாடியின் மீது ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அதனால் அவங்களை எப்படியாவது நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வந்துருங்கன்னு திமுக ஒரு திட்டமிட்டு அந்த 7 பேரையும் வேறு ஏதாவது சமரசம் செய்து அவர்கள் திமுகவிற்கு இழுத்து வர முயற்சி செய்கிறார்கள், இணைப்பில் சேர முயற்சி செய்கிறார்கள். இந்த 7 பேருமே நீங்குவதால் அதிமுகவுக்கு ஏதாவது நட்டம் ஏற்படுமா, அதிமுக நிலைகுலைந்து போய்விடுமா என்ற கேள்விதான் இந்த பதிவு. இந்த 7 பேரில் செங்கோட்டையன் என்பவரை தவிர நான் அறிந்த வரையில் மக்களிடம் போய் சேர்ந்த தலைவர்கள் என்று யாரும் பெரிதாக இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. தங்கமணி மற்றும் சிலர், அதில் பேராவது ஞாபகம் ஒரு தங்கமணின்னு, இவர்களெல்லாம் மக்களை கவர்ந்த தலைவர்கள் இல்லை. இவர்களை இழுப்பதால் அந்த கட்சி பலவீனமடையும் என்று ஒரு உதவாக்கரை திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்தது யார் என்று தான் தெரியவில்லை. ஒருவேளை இவர்கள் வந்தால் 7 பேரும் 7 பேரை சார்ந்த 7 பேரினால் பலன் பெற்றவர்கள் என்று கருதப்படுபவர்கள் வேண்டுமானால், ஒருவேளை அதுவும் அந்த பலன் பெற்றவர்களும் அங்கே போனால் நல்லது நினைத்தால் மட்டும்தான் திமுகவிற்கு அவர்கள் செல்லக்கூடும். மற்றபடி இந்த அதிமுகவிற்கு அது ஒரு நட்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த 7 பேரும் செங்கோட்டையனை தவிர சொல்கிறேன், மற்றவர்கள் செங்கோட்டையனும் கூட ஒரு மக்கள் அறிந்த தலைவர் என்றெல்லாம் கூற முடியாது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் போக்கு, அரசியல் அறிவியல் தெரிந்த இளைய தலைமுறை உள்ளே வரும் பொழுது இந்த 7 பேரும் ஓடி ஓய்ந்த விளையாட்டு வீரர்கள் போல் தான் இருக்கிறார்கள். இவர்களை அதிமுகவிலிருந்து இழுத்து அங்கு திமுகவில் இணைப்பதால் திமுகவிற்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும் என்று ஒரு ஐடியா யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த தேர்தல் வியூகம் கொடுத்தவங்களும் நமக்கு தெரியல. ஒன்று. இரண்டாவதாக, இவர்கள் இங்கிருந்து போவதால் வாக்கு வங்கி குறையுமா என்றால் கூட எனக்கு அதுவும் ஒன்றும் பெரிசாக புலப்படவில்லை. செல்லூர் ராஜு இவரெல்லாம் ஏதோ ஒன்று பேசுவதற்காக பேசி மக்களை பார்த்தவர்கள் தான். ஆதலால் இது திமுகவில் இருக்கும் சீனியர்களுக்கே பிடிக்காத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த 7 பேரை நீங்கள் திமுக ஒண்டி சேருங்கன்றதில்ல. ஏன்னா இதனால் பெரிய பிரயோஜனம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியல. ஆக இந்த உதவாக்கரை ஐடியா திமுகவிற்கு உதவுமான்னு தெரியாது. ஆனால் இதற்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறார்கள். மேலும் பேசுவோம். மீண்டும் அடுத்த இணைப்பில் சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.